අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
අපිට ආර්ථික සැලැස්මක් අවශ්‍යයි. කොහොමද ගමේ කෙනා ගමේම තියලා එයාගේ ආර්ථික ජීවිතය, සමාජ ජීවිතය වෙනස් කරන්නේ?
எமக்கு நீண்ட கால பொருளாதார திட்டங்கள் தேவை. ஏனென்றால் நாம் வருடத்துக்கு தேவையான டாலர், திரைசேரிக்கு தேவையான டாலரை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற கேள்வி உள்ளது.
අන්න ඒදී අපි හිතනවා කර්මාන්ත ශාලාවක් ගමට ගෙනියනවට වඩා විශේෂ විභවතාවයක් තියෙනවා සංචාර කර්මාන්තයට.
இதுவே சவாலான விடயம். சுற்றுலாத்துறை அதில் வலுவான பங்கு வகிக்கும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது.
අපි ග්‍රාමීය දුප්පත්භාවය තුරන් කිරීමේදී ප්‍රධාන කාර්යභාරයක් සංචාර කර්මාන්තයට පැවරෙනවා.
நாம் கொழும்பை மையப்படுத்திய பொருளாதாரத்தில் சிக்கியுள்ளோம்.
අපි හරියට අපේ කාර්යභාරය අපි හිමියන් වහන්සේට අයිති වේදිකේ සීසරට අයිති දේ සීසරට.
ஆகவே எமக்கு பொருளாதார திட்டம் ஒன்று அவசியம். கிராமத்தில் உள்ளவர் கிராமத்தில் இருந்தபடியே தமது பொருளாதாரத்தையும் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்வது என்ற தேவை எமக்கு உள்ளது.
හැබැයි ඔබ දන්නවා අපේ ව්‍යාපෘති වල මොකද්ද සිදු වෙන්නේ කියලා.
இந்த இடத்தில் தொழிற்சாலைகளை கிராமங்களுக்கு கொண்டு செல்வதை விடவும் சுற்றுலாத்துறையினூடாக வாய்ப்பினை ஏற்படுத்த வேண்டும் என நாம் சிந்திக்கிறோம்.
ඔබ ප්‍රශ්න කොතනද තියෙන්නේ? ආයෝජකයා දාලා යන්නේ ඇයි? නිසා අපි හිතනවා අද ආයෝජක ව්‍යාපෘති ව්‍යාපෘති හැකි.
கிராமங்களில் உள்ள ஏழ்மைத்தனத்தை இல்லாதொழிப்பதில் சுற்றுலாத்துறைக்கு பாரிய பங்கு உள்ளது.
මොකද එය පුළුල් කරගන්නේ නැතුව සංචාර කර්මාන්තය සාමාන්‍ය තත්ත්වයෙන් එකක් ගලාගෙන යනකොට සාමාන්‍ය කොට ආයෝජනය වෙනවා තමයි.
நாம் நமது திட்டங்களை சரியாக அடையாளம் கண்டுள்ளோம். உரியவர்களுக்கு உரியவை கிடைக்கும். கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களுக்கு என்ன நடந்துள்ளது என்பது உங்களுக்கு தெரியும்.
හැබැයි විශේෂ කොට අවධානය ලක්කොට යම් ක්ෂේත්‍රයක් පින්මහා ගන්න නම් ඒ සියලු ක්ෂේත්‍ර ඒකාබද්ධ කරගත්තු ආයතනයක් අවශ්‍යයි.
துறைமுகத்திற்கு என்ன நடந்தது? முதலீட்டாளர்கள் ஏன் கைவிட்டு செல்கிறார்கள்? இடையில் கைவிடப்பட்ட திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என நாம் நினைக்கிறோம்.
හැබැයි සංචාරක කර්මාන්තයේ විශාල හැරවුමක් ගන්න නම් අප විසින් යෝජනා කර තිබෙන කමිෂන් සභාව පිහිටුවිය යුතුමයි අපි කරන්නේ.
அவற்றை விரிவுபடுத்தாது நாம் சுற்றுலாத்துறையை பற்றி பேசுவதில் பயனில்லை. சாதாரண முறையில் செயற்படும் போது தற்போது இருக்கின்ற நிறுவனங்கள் போதுமானதாக இருக்கும்.
විශේෂ මේ ක්ෂේත්‍රයෙන් ඉන්න ඔබ ඒ සඳහා අවශ්‍ය දායකත්වය.
ஆனால் சில துறைகளை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டுமாயின் அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய நிறுவனம் ஒன்று தேவைப்படும்.
අපි ඔබට අවශ්‍ය සහාය.
ஆனால் சுற்றுலாத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்ய வேண்டுமாயின் நாங்கள் முன்மொழிந்துள்ள சுற்றுலாத்துறைக்கான ஆணைக்குழு ஒன்று அவசியம்.
ඔබ සහ අපි පාර්ශ්ව දෙකක් ලෙස නෙවෙයි. අපි හදමු අලුත් පන්නේ ආණ්ඩුවක්, ව්‍යවසායකයාත් ආණ්ඩුවත් වෙන කමිෂන් සභාව පිහිටුවිය යුතුමයි අපි කරන්නේ.
அதனை நாம் செய்வோம். இந்த துறையில் நீங்கள் உங்களின் பங்களிப்பை வழங்குங்கள். நாம் உங்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவோம்.
විශේෂයෙන් මේ ක්ෂේත්‍රයෙන් ඉන්න ඔබ ඒ සඳහා අවශ්‍ය දායකත්වය දෙන්න.
நீங்களும் நாமும் வேறு வேறாக அல்ல. தொழில் முனைவோரும் அரசாங்கமும் ஒன்றாக சிந்தித்து இந்த துறையில் முன்னோக்கி கொண்டு செல்ல புதிய அரசாங்கத்தை உருவாக்குவோம்.
අපි ඔබට අවශ්‍ය වෙන සහාය දෙන්න. ඔබ සහ අපි පාර්ශ්ව දෙකක් ලෙස නෙවෙයි. අපි හදමු අලුත් පන්නේ ආණ්ඩුවක්, ව්‍යවසායකයාත් ආණ්ඩුවත් එකට කල්පනා කරමින් මේ ක්ෂේත්‍රය ඉදිරියට ගෙන යාම සඳහා ආණ්ඩුවක්.
அதுவே நாங்கள் உருவாக்கும் அரசாங்கம்.
අන්න ඒක තමයි අපි නිර්මාණය කරන ආණ්ඩුව.